டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் அலகு ஒன்றில் குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிற டாபிக். அது வந்து சிக்ஸ்த்து நியூ புக் பருவம் ஒன்றில் தமிழ் எழுத்துக்களும் வகையும் தொகையும் அப்படிங்கிற பாடத்தில் இருக்குது. தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், அதில் நம்ம இலக்கணத்தை பற்றி பார்க்கணும். இலக்கணம் அப்படின்னா என்ன? ஒரு மொழி இருக்குன்னா மொழியை எவ்வாறு பேச வேண்டும், எழுத வேண்டும் என்பதை வரையறை செய்வதே இலக்கணம் எனப்படும். தமிழ் மொழியின் இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். எழுத்து அப்படின்னா ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். உயிரெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பற்றி பார்த்தோம்னா உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வந்து வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் வந்து பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் அ முதல் ஔ வரையுள்ள பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு உங்களுக்கு தெரியும். அதில் வந்து அ, இ, உ, எ, ஔ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழு எழுத்துக்களும் வந்து நீண்டு ஒலிக்கின்றன. இந்த மாதிரி ஓசையில் குறுகி ஒலிக்கும் ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். ஓசையில் நீண்டு ஒலிக்கும் ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்துக்களையும் உச்சரிப்பதற்கு கால அளவுண்டு. எழுத்தை உச்சரிக்க நம்ம எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில், நெறில், நெடில் என வகைப்படுத்துகிறோம். மாத்திரை மாத்திரை என்பது கால அளவை குறிக்கும். மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை.
மெய் எழுத்துக்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இக், இச், இட்டு, இத்து, இப்பு, இர், அதாவது கசட தபரன்னு சொல்லுவோம்ல, அது வந்து மெய் எழுத்துக்களில் வந்து வல்லின எழுத்துக்கள். இங்கு, இஞ்ச், இன், இன், இந்து, இம், இன்னு, ஞனன, நமன மெல்லின எழுத்து.
இ, இர், இல், இவ், இழ், இல் இதெல்லாம் இடையின எழுத்துக்கள், அதாவது எரள வளலன்னு சொல்லுவோம். இப்போ கசட தப்பற அது வந்து வன்மையாக ஒலிக்கும், அதனால் வல்லின வல்லின எழுத்துக்கள் வந்து கசட தபர அது வந்து வன்மையாக ஒலிக்கின்றன. ஞனன நமன அந்த மெல்லின எழுத்துக்கள் வந்து மென்மையாக ஒலிக்கின்றன. எரள வளல ஆகிய ஆறு எழுத்துக்களும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டு இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிப்பதால் இடையின எழுத்துக்கள்னு சொல்கிறோம். உயிர்மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் தோன்றும் இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்து. மெய்யுடன் உயிர் குறில் சேர்வதால் உயிர் மெய் சி உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்வதால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர் மெய் குறில், உயிர் மெய் நெடில் என இருவகைப்படுத்தலாம்.
உயிர் மெய் எழுத்து உயிர்மெய் எழுத்து தவிர தனி எழுத்து ஒன்று உள்ளது. அது ஆயுத எழுத்தாகும். ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை.
உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ஆக மொத்தம் முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்களாகும். உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூற்றி பதினாறில் அனைத்தையும் பேச்சிலும் எழுத்திலும் பயன்படுத்துவதில்லை. கி, சி, பி, டி, தி, மி போன்ற உயிர்மெய் எழுத்துக்கள் அன்றாடம் பேச்சிலும் எழுத்திலும் பயன்ப பயன்படுகின்றன. ஞி, ஞி, நௌ, ஞௌ, நௌ போன்றவை அவ்வாறு பயன்படும்.
உயிர் மெய் நெடில், உயிர் மெய் குறில் எவ்வாறு தோன்றுகின்றன அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க.
உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, முதல் எழுத்துக்கள் முப்பது. பன்னிரெண்டு கூட்டல் பதினெட்டு முப்பது. உயிர் மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. மொத்தம் தமிழில் உள்ள எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. மாத்திரையின் அளவு பார்க்கலாம். உயிர் குறில் அப்படின்னா ஒரு மாத்திரை, உயிர் நெடில் இரண்டு மாத்திரை, உயிர் மெய் குறில்னா ஒரு மாத்திரை, உயிர் மெய் நெடில் அப்படின்னா இரண்டு மாத்திரை. மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை, ஆயுத எழுத்து அரை மாத்திரை. ஆயுத குறுக்கம் அப்படின்னா ஆயுதம் தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து குறைத்து பாதி அளவாக ஒலிப்பதை குறுக்கம்னு சொல்லுவோம். அது கால் மாத்திரை. மகர குறுக்கம்னாலும் கால் மாத்திரை. குற்றியல் உகரம் அரை மாத்திரை, குற்றிய லிகரம் அரை மாத்திரை. ஐகார குறுக்கம் சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரையாகவும் இடையிலும் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரையாகவும் ஒலிக்கும். ஔகார குறுக்கம் ஒன்றரை மாத்திரை, மு முற்றியலுகரம் ஒரு மாத்திரை, ஒற்றளபெடை ஒரு மாத்திரை, உயிரளபெடை மூன்று மாத்திரை. அளபெடை அப்படின்னா தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது தான் அளபெடை. ஒற்று அளபெடுத்தால் ஒற்றளபெடை, உயிர் அளபெடுத்தால் உயிரளபெடை.
குறில் நெடில் வேறுபாடு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ குறில் நெடில் எழுத்துக்கள் வந்து ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு இது வரும்போது அந்த வார்த்தை எப்படி வித்தியாசப்படுது, எப்படி மாறுகிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ செய் சேய் இச்சு, செய்யில் வந்து செ எப்படி வருதுன்னா இச்சு கூட்டல் ஏ, அந்த இது வந்து குறில் எழுத்து. சேய் இச்சு கூட்டல் ஏ, இது வந்து சே நெடில் எழுத்தாகிறது. ஒற்றை கொம்பு வந்து குறில் எழுத்தாக வருது, குறிலாகவும், இரட்டை கொம்பு வரும்போது நெடில் எழுத்தாகவும் வருகிறது. குறில் நெடில் வேறு வேறுபாடெலாம் நம்ம முந்தைய ஆண்டு வினாக்கள் பார்ப்போம். அதில் வந்து கொல் கோல், கொல்னா பெரு, கோல் விண்மீன், சிலையை திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். குறில் ப்ளஸ் நெடில் மாற்றம். வழினா காற்று, வாளினா அம்பு, கொல் வாங்கு, கோல் புறங்கூறல், பரி குதிரை, பாரி வள்ளல்களில் ஒருவர், நீர் மடு நீர்நிலை, மாடு செல்வம், விடு விட்டு விடுதல், வீடு தங்குமிடம்,
கொடு தருதல், கோடு நேராக வரைதல், அறு வெட்டுதல், ஆறு நதி, சிலை இறைவன் திருவுருவம், சீலை துணி. சரியான இணை இதில் எதுனா பெரு பேறு. அடுத்தது வந்து தரம் தகுதி, தாரம் மனைவி. இதில் தவறான இணை எதுனா சிறகு வளர்த்தல். அடுத்தது தலை இலை, தாழை மலர் வகை,
மலை சிகரம், மாலை சிறுபொழுது, கூரை வீட்டின் கூரை, கூரை புடவை. குறில் நெடில் மாற்றம். வி விதி சட்டம், வீதி தெரு. இதில் தவறான இணை வந்து மக்கள் அறிவியல் தான் தவறான இணை. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள். படலை மாலை, பாடலை மிடற்றுப் பாடல், நடு ஊன்று, நாடு விரும்பு, நாடி ஆராய்ந்து தேடி.
விடு நான் வீடு செல்கிறேன். கனகம் பொன், கானகம் காடு, மடுவில் மாடு குளித்தது. சிலைனா சிற்பம், சீலை புடவை. இதில் சரியான குறில் நெடில் எது அப்படின்னா சிலைனா சிற்பம், சீலைனா துணி. பாரி வள்ளல், பரி குதிரை, அழி அழித்தல், ஆழி கடல். இதில் தவறான இணை வந்து இது புகழ் திகழ் அது. அதுக்கப்புறம் குறில் நெடில் மாற்றம், அதில் வந்து வனம் கான், வானம் விசும்பு.
விதி வரி விதித்தல். வீதி தெரு. சிறு சிறுமை. சீறு பாய்தல். தொடு தொடுதல். தோடு அணிகலன். சிறு குட்டியாக இருந்தாலும் சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. மடு நீர்நிலை. மாடு எருது. குறில் நெடில் மாற்றத்தில் இதில் எது அப்படின்னா உயிர் எழுத்துக்கள்ங்கிறது. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணை இதில் எதுனா அறம்பொருள். அதுக்கப்புறம் மடு பொய்கை, மாடு செல்வம். மடுனா பொய்கை. அதுக்கப்புறம் பலம்னா வலிமை, பாலம்னா ஆற்றுப்பாலம். தொடு ஒன்று மற்றொன்றின் மீது படுதல். தோடு காதணி. வலி துன்பம். வாலினா இந்திரன் மகன். கொள் எடுத்துக்கொள். கோல் ஒன்பது கோல். வலை மீன்வலை. வாழை இளம்பெண். ம மடு கழனிக்கு அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. அன்பை கொடு கோடு போடாதே. மனம் உள்ளம். மானம் பெருமை கேடு. வளி காற்று. வாளி கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். மறி இரத்தல். மாரி மழை. மறி மறி தடுத்தல். மாறி வேறுபடுதல். வரம் அருள். வாரம் கிழமை. விடு அறிக்கை விடுதல். வீடு மரவீடு. சிலை சீலை. சிலையை திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள். கல் கல் விழுந்து கல் கால் கல் விழுந்து காலில் காயமானது. பணம் காசு. பாணம் அம்பு. கண் விழி காண் பார். கிரி மலை. கீரி விலங்கு. மண் தலைவன். மான் விலங்கு. சிலை சிற்பம். சீலை திரைச்சீலை. பரி குதிரை. பாரி வள்ளல். ஆறு நதி. எண் வளி காற்று. வாளி பாத்திரம். பணம் பருமை. பாணம் பானகம். கண் உறுப்பு. காண் காட்சி. சுடு சுடுதல். சூடு தீக்காயம். தொடு தொட்டு பார்த்தல். தோடு அணிகலன். நான் பாடம் படிப்பேன். நான் படம் பிடிப்பேன். பொலி அழகு. போலி சாயல். பெரு பெரிய. பேரு பெயர். கல் படி. கால் ப உடல் உறுப்பு. கல்னா படி, கால்னா உடல் உறுப்பு. வெல்லம் இனிப்பு.